Hello, welcome back to our channel. இந்த வீடியோலையும் நீங்கள் டெவோஷனல் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. நான் இந்த வீடியோ எடுக்க வேண்டான்னு தான் இருந்தேன். நாங்கள் கோவிலுக்கு போயிட்டுருக்கும்போது எங்கள் மாமியாரும் சின்ன மாமியாரும் இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரியை பற்றி பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை கேட்கும் போது தான் ஓகே இது நம்மளுக்குமே ஒரு மெமரியாக இருக்கட்டுங்கிறதுக்காக இந்த vlog shoot பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது நாங்கள் கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. கார் பார்க் பண்ணிவிட்டு பொங்கல் வைக்க டேரெக்டாக போயிடலான்னு கோவிலுக்கு பேக் சைடு இருக்கிற ஏரியாவுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோவிலில் கோபுரமெல்லாம் பெருசாக இல்லைங்க, ஆனால் ரொம்ப ஸ்பேஸ் இருந்தது. நாங்கள் போயிருக்கும் போதுமே ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. நிறையா பேர் பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கு தான் டேரெக்டாக போயிட்டுருக்கோம். இந்த கோவிலோட பிரசாதமே அந்த புற்றில் இருக்கிற மண்ணு தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சாலும் அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டை சுற்றி தொலைச்சி விட்டாலும் எந்த பாம்போட தொல்லையும் இருக்காதுன்னு கேள்விப்பட்டேன். நான் அதையுமே இந்த வீடியோவில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பாம்பு கனவுல வந்தாலும் பாம்பு கடித்தாலும் இந்த கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற புற்று மண் எடுத்து நம்ம பாம்பு கடிச்ச இடத்துல வச்சோன்னா அதோட விஷத்தை கூட எடுத்துரும்னு எங்கள் மாமியார் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னும் இந்த கோவிலை பற்றி நிறையா ஹிஸ்ட்ரி இருக்குங்க. இப்போது நாங்கள் பொங்கல் தான் வச்சிட்ருக்கோம். இது பொங்கல் பொங்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம கோவிலுக்குள்ளே பிரசாதமும் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும். கோவிலுமே ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுங்க. ஒரு ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க. ஆடி வெள்ளியும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ரஷ்ஷாகவே இருந்தது. ஹர்த்திக்கை வச்சுட்டு எங்களால் ஷூட் பண்ணவே முடியலைங்க. அவர் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவருக்கு வெயில் ப்ளஸ் வந்து அந்த புகை அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. நாங்கள் அங்கே ஒரு ரெஸ்ட் எடுக்கிற ஏரியா இருந்தது. அங்கே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் மாமியாரும் சின்ன மாமியாரும் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போகலான்னு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். இது என்ட்ரிங்க. முன்னாடி போகிற இடத்துல இந்த மாதிரி தான் இருந்தது. நானே இந்த கோவிலுக்கு செகண்ட் டைம் தாங்க போகிறேன். எனக்கு இதோட ஹிஸ்ட்ரி பற்றியெல்லாம் அந்தளவுக்கு தெரியல. இதுதான் என்ட்ரி. இந்த இடத்துல ஒரு அம்மா பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ரஷ்ஷாகவும் இருக்கிறதுனால ஹர்த்திக் எப்படி கோஆப்ரேட் பண்ண போகிறான்னு ரொம்ப பயந்துட்டே தாங்க இருந்தேன். க்யூ வேறு ரொம்ப பெருசாக இருந்ததுங்களா, அவன் எங்கே க்யூவில் போய் நின்று அதுக்கப்புறம் அழுதுருவானோ அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேங்க. இங்கே முன்னாடியே டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. நம்ம இங்கே தான் ஸ்பெஷல் என்ட்ரி, அபிஷேகத்துக்கு, அர்ச்சனைக்கு எல்லாத்துக்குமே டிக்கெட் வாங்கிக்கணும். வாங்கிட்டு தான் உள்ளே போக முடியும். ஆனால் லக்கிலி கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு ஐயா, நீங்கள் எதுக்கு குழந்தைய வச்சுட்டு க்யூவில் நிற்கிறீங்க, நீங்கள் டேரெக்டாக உள்ளேயே போய் சாமியை பார்த்துட்டு வெளியே போயிருங்கன்னு சொன்னாங்க. பாதி வரைக்கும் உள்ளே போயிட்டோங்க. அதுக்கப்புறம் தான் அவர் இதை மாதிரி சொன்னார். அப்படியே அதுலேயே திரும்பி வந்துட்டோம். திரும்பி வந்து சைட்லேயே கோவிலில் இன்னொரு என்ட்ரி இருந்தது. அந்த வழியாக சாமிக்கிட்டேயே போயிட்டோம். நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வந்து சுற்றி கும்பிட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தோம். எங்கள் மாமியார் எல்லாம் வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்ல வேளை நாங்களும் க்யூவில் நிற்கிற மாதிரி இல்லை. நாங்கள் ஹர்த்திக்கை வச்சுட்டு இருந்தனால சீக்கிரமாகவே வெளியே வந்துட்டோம். ஹர்த்திக்குமே காலையிலேருந்து தூங்கவே இல்லைங்க. நாங்கள் வெளியே வந்து காரில் ஒரு ரவுண்டு போய் அவரை தூங்க வச்சுட்டு தான் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வ கோவிலுக்குமே போகணுங்க. அதனால் ரொம்ப நேரம் உட்காரக்கூட முடியலை. எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமாக பண்ண வேண்டியதாக இருந்தது. கோவிலுக்குள்ளே இருந்து இந்த மாதிரி எக்ஸிட் ஆகிற வேல ரெண்டு சைட்லேயுமே கடை போட்டிருந்தாங்க.
அங்கே சின்ன சின்ன பிரசாதம் பேக்கெட் பேக்கெட்டாகவும் இருந்தது. எங்களுக்கு வேணுங்கிற பிரசாதம்லாம் வாங்கிட்டு நாங்கள் அந்த கோவிலேருந்து கிளம்பிட்டோங்க. சீரியஸ்லி கோவில் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. நீங்கள் யாரும் போகலைன்னா போய் பாருங்கள். இந்த கோவில் சோமனூர் டு காரணம்பேட்டை போகிற வழியில் ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஆர்ச் வருங்க. அதிலிருந்து அரௌண்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் உள்ளே போனீங்கன்னா இந்த கோவில் இருக்குது. இப்போ நாங்கள் அங்கேருந்து கிளம்பி எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த வீடியோவில் நான் அதிகமாக ஹர்த்திக்கை காமிக்கவே இல்லைங்க. அதுக்கு காரணம் அவர் ஏர்லியராக எழுந்திரிச்சிட்டனால ரொம்ப டயர்டாகவே இருந்துட்டு இருந்தார். எனக்கு தெரிஞ்ச ஒரு விளையாடுறதுக்கும் அங்கே ஸ்பேஸ் எதுவும் இல்லை, நாங்கள் விளையாடவும் விடலை. எங்கள் கோவிலுக்கு போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நார்மல் ஆனார். ரொம்ப கிராங்கியாக அடிக்கடி அழுதுகிட்டே இருந்தான். அதனால் வீடியோவில் காமிக்கவே முடியலைங்க. இப்போ எங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம். ஆல்வேஸ் ஹர்த்திக்கோட ஸ்பெஷல் காடு விநாயகரை பார்த்துட்டு அவர் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டார். கண்டிப்பாக எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் ஒரு ஸ்பெஷல் vlog இருக்குது ஃப்ரைடே. நான் அது கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். எங்கள் கோவிலோட ஸ்பெஷாலிட்டியே இங்கே இருக்கிற குண்டம் தாங்க. இது சிவராத்திரிக்கு அடுத்த நாள் இங்கே குண்டம் இறங்குவாங்க. அது ஒரு பெரிய திருவிழாவே நடக்கும். நான் அதையுமே நான் ஷேர் பண்ணுறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம இங்கேருந்தும் கிளம்பிட்டோம். இந்த கோவிலில் வெளியே பஞ்சகாவிய சாம்பராணின்னு ஒன்று சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதுவுமே வாங்கியிருக்கேங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்க, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.